Tamil மக்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்க, நேற்று சில சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. உண்மையிலேயே சம்பவம் தான், சிறப்பான சம்பவம்னு சொல்லலாம். என்ன தெரியுமா? தமிழ்நாடு அரசாங்கத்தை, முக்கியமாக காவல்துறை தலைகுனிந்து நின்றது அப்படின்னு சொல்லணும். இதை வந்து நானும் தலைகுனிந்து சொல்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு காவல்துறையை மிக பெரிய அளவில் மதிக்கக்கூடியவன் நான் அப்படின்ற அளவில் இந்த அளவுக்கு அவங்கள தலைகுனிய வச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்சியாளர்களை வந்து நான் வந்து குறை கூறுகிறேன். நான் காவல்துறையை குறையே சொல்ல மாட்டேன். ஏன்னா காவல்துறையை வழிநடத்துபவர்கள் ஆட்சியாளர்கள், மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற பிரதிநிதிகள். நாம தான் காவல்துறையை வந்து வழிநடத்தணும். அப்போ காவல்துறை ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால் தலை குனிகிறது என்றால் அந்த காவல்துறையை சரியாக வழிநடத்தவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறை சார்ந்த அமைச்சர் தலைகுனிய வேண்டும். யார் அந்த காவல்துறைக்கான அமைச்சர்? திருவாளர் ஸ்டாலின். தலை குனிவாரா? குனிஞ்சா விக்கி கீழே விழுந்துரும்னு குனியாமல் இருக்கலாம். சரியா? இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். மதுரை உயர்நீதிமன்ற, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை இருக்கு இல்லையா, அதோடைய நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் சில உத்தரவுகளை பிறப்பித்தார். அந்த தீபம் ஏற்றுவது, அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது என்பது குறித்து சில உத்தரவுகளை பிறப்பித்தார். அந்த உத்தரவுகளை எல்லாம் நாங்கள் அமல்படுத்த முடியாது என்று கச்சை கட்டுக்கொண்டு நின்றார்கள். யாரு? இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளராக இருக்கட்டும், அதாவது ஆட்சியாளர் இல்லை ஆட்சியர், அதாவது மதுரை ஆட்சியராக இருக்கட்டும், கலெக்டர், அது மட்டும் இல்லாமல் அங்கே மதுரையில் இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரி. எந்த அளவுக்குன்னா அங்கே கூடியிருந்த பக்தர்களை வந்து மிக அநாகரிகமாக பேசினார்கள், எகத்தாளமாக பேசினார்கள். அப்போ இதையெல்லாம் வந்து பதிவு செய்தது நீதிமன்றம். அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. நான் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறேன், ஒரு உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது என்றால் அதை நீங்கள் அமல்படுத்த முடியாது என்று சொல்கிறீர்கள் அப்படின்றதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அவர் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பதிவு தானாக முன் வந்து பதிவு செய்கிறார். இப்படி பதிவு செய்த உடனே இவங்க என்ன பண்ணாங்க, குடுகுடுன்னு ஓடினாங்க டிவிஷன் பெஞ்சுக்கு. இந்த நீதியரசர் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார் அப்படின்ட்டு டிவிஷன் பெஞ்சு இவர்களை புடனியிலேயே அடித்து திருப்பி அனுப்பியது. உடனே இவர்கள் உச்சநீதிமன்றம் போனார்கள். அங்கும் இவர்களை புடனியிலேயே அடித்து திருப்பி அனுப்பியது. இப்படி அனுப்பின உடனே இங்கே திரும்பி வந்து நிற்கிறாங்க. என்ன வீராவேசமான பேச்சுக்கள்லாம் பேசினாங்க. அதாவது இது தமிழ்நாடுடா, நீ RSS நீதிபதிடா, வாடா போடா, எது நீதிபதியே.
GR Swaminathan அவர்களை என்னென்ன வார்த்தைகளில் அர்ச்சிக்க முடியுமோ அத்தனை வார்த்தைகளிலும் அர்ச்சித்தார்கள். அவ்வளோ மோசமாக பேசினாங்க. காவல்துறை அதிகாரி அதை நீதி அரசரே வந்து அதை என்ன பண்ணுறாரு, பதிவு பண்ணுறாரு. என்ன பதிவு பண்ணுறாருன்னா, அதெல்லாம் ரைட்டு, இதை கேரவன்ற ஒரு மேகசினில் ஒரு பத்திரிகைக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க பேட்டி. அந்த பேட்டி பார்த்தீங்கன்னா அதில் அந்த காவல்துறை அதிகாரி, அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரி, மதுரையில் இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா, எந்த விளைவை பற்றியும் எனக்கு கவலை கிடையாது, என்னை யாரும் எதுவும் கேட்க முடியாது, எந்த நீதிமன்றமும் என்னை கேள்வி கேட்க முடியாது என்று பொருள்பட அவர் பேசியிருக்கிறார் அப்படின்ன உடனே, இருங்க இப்போ நான் தேடி அதை கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்றார் நீதிமன்றத்தில். உடனே உங்களுக்கே கிடைக்கல அதை விட்டுருங்களேன். இது வாதம். யார்? அரசு தரப்பு வக்கீல் வைக்கின்ற வாதம். உங்களுக்கே கிடைக்கலையே லார்ட்ஷிப், விட்டுருங்க அப்படின்ட்டு. அப்படிலாம் விட முடியாதுங்க, பேட்டி கொடுத்துருக்காருல்ல, இருங்க அப்படின்னு அந்த பேட்டியை எடுத்துகிட்டு படிக்கிறார். சொல்கிறார், இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, இப்படியெல்லாம் பேசிட்டு இன்றைக்கி என்ன சார் உங்கள் பெட்டிஷன் அப்படின்னு கேட்டால், நிபந்தனையற்ற மன்னிப்பு. காவல்துறை நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டது. இதே GR Swaminathan அவர்களுக்கு எதிராக பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பிரியங்கா காந்தி உட்பட பெரிய ஒரு படையே எடுத்து கொண்டு வந்து திரண்டு கொண்டு வந்து அவரை நீக்க வேண்டும், பதவி நீக்க வேண்டும், இம்பீச்மெண்ட் செய்ய வேண்டும் என்று இவர்கள் தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தார்கள். அதே நீதி அரசரிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி மண்டியிட்டு நிற்கிறது காவல்துறை. காவல்துறையை நான் தப்பு சொல்ல மாட்டேன், காவல்துறையை வழி நடத்திய துறையுடைய அமைச்சர். இதுவே வேறு ஒரு நபர் முதலமைச்சராக இருந்து காவல்துறைக்கு வேறு ஒருவர் பொறுப்பாக இருந்தால் அந்த அமைச்சர் தூக்கி எறியப்பட்டிருப்பார். ஆனால் இங்கே ஸ்டாலின் தான் இதற்கு அமைச்சர். நேரடி கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கின்றார் இல்லையா? அந்த நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை மண்டியிட்டு மன்னிப்பு கோரியிருக்கிறது. இப்போ எப்படி மாத்துறாங்க தெரியுமா? செய்திகள் எல்லா ஊடகங்களையும் காவல்துறை மன்னிப்பு கேட்டது குறித்தும் நிபந்தனையற்ற மன்னிப்பு என்று சரணாகதி அடைந்தது குறித்து யாருமே பேசலை. ஆனால் மாறி ஆட்சியர், கலெக்டர் அவர் மன்னிப்பு கோரியிருக்கிறார்னு மீடியாவில் பரப்புகிறாங்க. ஆட்சியரும் மன்னிப்பு கோரினார். காவல்துறையுடைய மன்னிப்பை நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னா, சரி இந்த பேச்செல்லாம் பேசிவிட்டு இன்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்குறீங்களே, சரி போ பொழைச்சி போ அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியரை பொறுத்த வரைக்கும் நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்கிறார். நீ வா, நான் ஒரு உத்தரவு போடுறேன், உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது, அந்த உயர்நீதிமன்ற உத்தரவை நீ மதிக்காமல் நீ ஒரு உத்தரவு போடுவியா? உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை விட அதிகாரம் பெற்றவர் ஆட்சியர் அப்படின்ற கேள்வி வருது இல்லை. இந்த கேள்விக்கு ஒரு தீர்வை காண்போம் வா அப்படின்னு சொல்லும் பொழுது வேறு வழியே இல்லை இவங்களுக்கு. அடுத்த ஹியரிங்கில் ஆட்சியர் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கிறார். காவல்துறையினர் வேண்டாம், வர வேண்டாம், சரி போங்க போங்கப்பா, மன்னிப்பு கேட்டீங்க, மண்டியிட்டுட்டீங்க, பொழைச்சி போங்க.
அப்படின்னு சொல்கிறார். இப்போ நம்முடைய கேள்வி என்ன தெரியுமா? தமிழ்நாட்டின் காவல்துறை என்றைக்குமே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்று தான் நாம் பார்ப்போம். அது நீதித்துறையாக இருக்கட்டும் அல்லது மற்ற இடங்களாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டின் காவல்துறை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஏன்னா 8 கோடி மக்களுங்க. இந்த 8 கோடி மக்களை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய யாரு? காவல்துறை. ஏன் நான் சவுக்கு சங்கர் வந்து ஒரு சில காவல்துறை அதிகாரிகளை தப்பாக பேசும்பொழுது நான் என்ன சொல்கிறேன், நீ ஊழல் குற்றச்சாட்டுக்களை வெய்யி, தனிப்பட்ட விதத்தை தாக்காதன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அவங்க யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, நம்மை பாதுகாக்கக்கூடியவர்கள். நான் என்னுடைய வீட்டிலேருந்து நடந்து வரேங்க என்னுடைய ஸ்டூடியோவுக்கு. நான் நடந்து வரேன், சேஃபாக நடந்து வரேன், பாதுகாப்பாக நடந்து வரேன்னா அதுக்கு காரணம் யார் தெரியுமா? தமிழ்நாடு காவல்துறை. தமிழ்நாடு காவல்துறை என்று இருக்கின்ற காரணத்தினால தான் சட்டம் ஒழுங்கு மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்னால் துணிச்சலாக தெருவில் நடக்க முடிகிறது. இவ்வளவு கருத்துக்களை சொல்லி என்ன நிறைய பேர் என்னை வந்து ரோட்டில் மறித்து கேட்பாங்க, எப்படிங்க இவ்வளோ தைரியமாக பேசுகிறீங்க, ஏங்க பயப்படணும்? திருட்டு பயல திருட்டு பயன்னு சொல்கிறேன், இல்லை எதுக்கு பயப்படணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்ல. இப்படி சொல்வதற்கான துணிச்சல் எங்கேயும் தெரியுமா வருது? நம்மை பாதுகாக்க காவல்துறை இருக்கிறது அப்படின்றதுனால தான் வருது. அப்போது அந்த புகழை பெருமை எல்லாம் யாருக்கு கொடுப்பேன்னா காவல்துறை கொடுப்பேன். இன்றைக்கி நம்ம ரோட்டில் நடமாடுறோம், தைரியமாக நடமாடுறோம் அப்படின்னா காரணம் யார்? காவல்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தான். அவங்க எத்தனை பேர் இருக்காங்க? 1,50,000 பேர் தான் இருக்காங்க. ஆனால் இரவு பகல் பாராமல் அவர்கள் வேலை செய்வதன் காரணமாகத்தான் நாம் பாதுகாப்பாக நம்ம நினைக்கிறோம், பாதுகாப்பாக நம்ம இருக்கோம், வாழறோம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு நம்ம நம்பி நம்ம வந்து மரியாதை கொடுப்போம். ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா? அவர்களை தவறாக வழிநடத்தக்கூடியவர்கள் இல்லாத ஒரு மத பிரச்சனையை இருப்பது போல கொண்டு வந்து காண்பிக்க வேண்டும், தனது அரசியல் காரணங்களுக்காக காண்பிக்க வேண்டும் என்பதற்காக சர்வ சாதாரணமாக முடிந்திருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருக்கணும். திருப்பரங்குன்றத்தில் தீபத்தூணில் ஒரு நாள் விளக்கேற்ற போகிறாங்க, கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள் விளக்கேற்ற போகிறாங்க, அவ்வளவுதான். இதை எந்த இஸ்லாமியரும் எதிர்க்க போகிறதில்ல. திருப்பரங்குன்றத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களே இதை எதிர்க்க போகிறதில்ல. யாரும் இது குறித்து கண்டுக்க போகிறதில்ல. ஒரு 10 பேர் போக போகிறாங்க, சரி 10 பேர் போகக்கூடாது, 4 பேர் போகணுன்றியா, 4 பேர் போய் ஏற்றிட்டு வர போகிறாங்க, இவ்வளவுதான். அதோடு அது முடிஞ்சிருக்கும் விவகாரம். ஆனால் அதை முடிக்கக்கூடாது. அதை ஒரு மத பிரச்சனையாக கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தது யாருன்னா இந்த திமுக கும்பல். அப்படி நினைத்த காரணத்தினால அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அந்த பிரச்சனையை மிகப்பெரிய தமிழ்நாட்டின் தலையாய பிரச்சனையாக கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நீதிபதியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி, இப்படி நீங்கள் அவமானப்படுத்துறீங்க அப்படின்றதை டிவிஷன் பெஞ்சும் சொல்லி அப்படியும் கேட்காம உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் செருப்படி வாங்கி வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டியது அவசியமா? ஸ்டாலினா மன்னிப்பு கேட்டார், காவல்துறை அதிகாரி கேட்டிருக்காருங்க.
இது அவருடைய பதவிக்கு கேவலம் இல்லையா? இது அவர் வகிக்கின்ற அந்த யூனிஃபார்முக்கு அசிங்கம் இல்லையா? இந்த அசிங்கத்தை தேடி கொடுத்தது யாரு? இந்த திமுக. அப்போ இவர்கள் இவர்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரை வேண்டுமானாலும் பணயம் வைப்பார்கள். த்ரோயிங் அண்டர் the பஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். யாரை வேண்டுமானாலும் கொண்டு போய் காலி பண்ணுவாங்க, பலிக்கடா ஆக்குவார்கள். அப்படி பலிக்கடா ஆக்கப்பட்டவர்கள் தான் இந்த காவல்துறை அதிகாரிகள். அப்படி பலிகடா ஆக்கப்பட்டவர் தான் அந்த ஆட்சியர், இப்போ இருக்கக்கூடிய மதுரை கலெக்டர். ஒரு காவல்துறை அதிகாரி எப்படிங்க பேட்டி கொடுப்பாரு? ஒரு மேட்டர் சப்ஜூடிஸ், கோர்ட்டில் இருக்க விவகாரம் அப்படின்னும் பொழுது என்ன நடந்தாலும் அந்த பின்விளைவுகள் பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு ஒரு காவல்துறை அதிகாரி சும்மா கொடுப்பாரா பேட்டி? அவரை கொடுக்க வைத்திருக்கிறார்கள். உன்னை ஹீரோ ஆக்குறோம் பார் அப்படின்னு சொல்லி கொடுக்க வைத்திருக்கிறார்கள். பின்விளைவுகள் தெரியாமலாம் இல்லை, வேறு வழி இல்லை அவருக்கு. இன்னைக்கு அது அவர்களுக்கே எதிராக வந்து நிற்கிறது. இன்றைக்கு யாரும் ஸ்டாலினை சொல்ல மாட்டாங்க, காவல்துறை அதிகாரியை தான் குறை சொல்லுவாங்க. இன்றைக்கி யாரும் ஸ்டாலினை குறை சொல்ல மாட்டாங்க, ஆட்சியரை தான் குறை சொல்லுவாங்க. இப்படித்தான் இவர்கள் தப்பித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு நீதிமன்றத்தில் இந்த அவமானம் உனக்கு தேவையா என்பது காவல்துறையை நோக்கி அல்ல, ஆட்சியரை நோக்கி அல்ல, இந்த பொம்மை ஸ்டாலினை நோக்கி, இந்த பொம்மை ஸ்டாலினுடைய கேவலமான ஆட்சியை நோக்கி, அவர் வழிநடத்துகின்ற கட்சியை நோக்கி. ஆனால் திருந்துவார்களா என்றால் சத்தியமாக இவர்கள் எந்த காலத்திலும் திருந்த மாட்டார்கள். அப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன? கோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கு இல்லையா, காவல்துறை அதிகாரியையும் ஆட்சியரையும். நாம் நம்முடைய பிரதிநிதிகளான இவர்களை கேள்வி கேட்க முடியும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா, இந்த தேர்தலில் வழிச்சி எடுத்தணும். உனக்கு வாய்ப்பே கிடையாதுடி அப்படின்ற இடத்துக்கு கொண்டு போயிட்டான்னு வைங்களேன், இவங்க மண்டியிடுவாங்க. இல்லைன்னா அரசியல்வாதியை நீ எந்த காலத்துலையும் மண்டியிட வைக்க முடியாது. தேர்தல் ஒன்றுதான் வாய்ப்பு, அதை நாம் பயன்படுத்தி கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.